Hi all friends, welcome back. Hope எல்லாருமே நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே புதுசான ஒரு விஷயம் அண்ட் கண்டிப்பாக அஷூர்டாக சொல்ல முடியும், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமாகவும் இருக்கும். ஸோ நம்ம வந்து ஆல்ரெடி வந்து வேஸ்ட் இதை பற்றி வந்து நம்ம பார்த்துருக்கோம். வேஸ்ட்டுன்னு சொல்லி நம்ம தூக்கி போடக்கூடிய பொருள்கள் தான் வந்து இன்றைக்கி பல பேர் வந்து பல சக்ஸஸ் ஸ்டோரிஸை எடுத்துகிட்டு வரக்கூடிய ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி கேட் வந்து அதில் வந்து ஓப்பன் ஆகுது. ஸோ எல்லா வீடியோஸ்லையும் சொல்லுவேன், ப்ரொடக்ஷன் ஒரு பக்கம் இருந்தாலும் அக்ரிகல்ச்சராக இருக்கட்டும், இல்லை அதுலேருந்து ஆப்போசிட்டாக கெமிக்கல் இண்டஸ்ட்ரிக்கு நீங்கள் வந்தீங்கன்னா கூட வேஸ்ட் வந்து மேனேஜ் பண்ண தெரிஞ்சுக்கிட்டா அதில் வந்து ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ இன்றைக்கான வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கார்ப்பரேட்ஸ் வந்து இந்த இண்டஸ்ட்ரியில் ரொம்ப சீக்கிரம் வந்து உள்ளே வருவாங்க. ஏன்னா வந்து இந்த வாழை மரம் இருக்கு இல்லையா, இந்த வாழை மரத்தில் இருக்கக்கூடிய தண்டுகளோட வேஸ்டேஜ் வந்து இந்தியாவில் ரொம்ப அதிகம். ஸோ அதன் மூலியமாக உருவாக்கக்கூடிய சானிட்டரி நாப்கின்ஸ் பெரிய பெரிய இண்டஸ்ட்ரி வர்றதுக்கு முன்னாடி ஏன் சின்ன சின்ன இன்வெஸ்டர்ஸ் லைக் சின்ன சின்ன பிஸ்னஸ் ஆர்வலர்கள் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணக்கூடாதுன்ற இன்டென்ஷனில் தான் இந்த வீடியோ வந்து நான் போடுறேன். ஸோ எஸ், இப்போ வந்து வீடியோ உள்ள போகலாம். பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு இல்லாமல் சின்ன சின்ன முதலீட்லேயே ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சில ஐடியாஸ் தான் இன்றைக்கி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறது. ஸோ இந்தியாவில் ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட 5 லட்சம் ஹெக்டார், அதாவது வந்து ஒரு ஹெக்டார் வந்து கிட்டத்தட்ட 2.4 ஏக்கர் கிட்ட வரும் நமக்கு. வருட வருடம் பார்த்தீங்கன்னா 5 லட்சம் ஹெக்டார் அளவுக்கு வந்து வாழை மரங்கள் பயிரிடப்படுது. ஸோ கன்சம்ஷன் வந்து அந்த அளவுக்கு இருக்குது. பிரேசிலுக்கு அடுத்து நம்ம தான் வந்து அதிகமாக வாழை மரம் வந்து கல்டிவேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ என்ன ஆகுதுன்னா வாழை மரத்தில் இருக்க எல்லா பார்ட்ஸுமே யூஸ் ஆகுதுன்னு சொல்கிறோம் இல்லையா, கண்டிப்பாக வந்து கிடையாது. பழங்கள்லையும் வேஸ்டேஜ் இருக்கும், அதை நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பழங்கள், இலைகள் எல்லாத்துலேயுமே இருக்கும். அதையும் தாண்டி இந்த தண்டு இருக்குது இல்லையா, வாழைத்தண்டு, முழு வாழைத்தண்டு வந்து ஒரு 10% தான் யூட்டிலைஸ் ஆகுது. அதே பழமோ இலையோ பார்த்தீங்கன்னா வந்து 80% வரைக்கும் யூட்டிலைஸ் ஆகுது, 20% தான் வேஸ்டேஜில் போகுது. இந்த 10% வந்து கன்வெர்ட்டபுளாக, அதாவது வந்து மக்கள் யூஸ் பண்ணுறதுக்கு எப்படி கன்வெர்ட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி யோசிச்சு சாத்வி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம், அவங்க ஃபவுண்டர் வந்து அதை பண்ணியிருக்காங்க. இது அவங்களோட பிராண்ட் ப்ரொமோஷன் கிடையாது, ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த வாழை தண்டுகள் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே வந்து மொத்தத்தில் கலெக்ட் பண்ணி அதை வந்து ப்ராசஸ் பண்ணி சானிட்ரி நாப்கின்ஸாக உருவாக்கியிருக்காங்க. பயோடிகிரேடபிள், ஸோ ஈஸியாக வந்து மண்ணில் மக்கவும் செய்யும், பூமிக்கும் நல்லது, விவசாயிகளுக்கும் வந்து நல்லது. அதாவது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பைசா கூட நயா பைசாவுக்கு பிரயோஜனம் ஆகாமல் தூக்கி போடக்கூடிய அந்த வாழைத்தண்டை பேமெண்ட் கொடுத்து வாங்கி அதன் மூலியமாக வந்து விவசாயிகளுக்கும் பெனிஃபிட் ஆகுது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே பயோடிகிரேடபிள் சானிட்டரி நாப்கின்ஸும் வந்து மேனுஃபேக்சர் பண்ண முடியுது. நிறைய பொருட்கள் வந்து மேனுஃபேக்சர் பண்ண முடியும். வாழைத்தண்டு, பேம்பூ ஸ்டிக்ஸ் இதெல்லாம் வச்சு நிறைய பொருட்கள் வந்து மேனுஃபேக்சர் பண்ண முடியும். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து அலங்கார பொருட்களாவோ இல்லை எக்ஸ்ட்ரா யூட்டிலரி லைக் வந்து பேகு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா விஷயங்கள் தான். ஆனால் வந்து அத்தியாவசியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்டகரியில் வந்து நம்ம மேனுஃபேக்சர் பண்ண முடியும்னா சானிட்டரி நாப்கின்ஸ் கண்டிப்பாக இதுக்கான டிமாண்ட் வந்து ஏறும். அதாவது ஒரு பொருள் வந்து ஃப்ரீயாக வேணான்னு அவங்க தூக்கி போடுற ரெடியாக இருக்கிற ஒரு பொருளை நம்ம போய் காசு போட்டு வாங்கிட்டு வரோன்னும் போது அவங்களும் கொடுப்பாங்க. அதை வந்து நம்ம ப்ராசஸ் பண்ணும்போது காட்டன் இது எல்லாத்தையுமே தாண்டி இதுக்கு வந்து ஒரு தனி மார்க்கெட் என்டர் ஆகும் பொழுது இன்றைக்கி இருக்க சானிட்டரி நாப்கின்ஸ் எல்லாமே பின்னாடி போயிட்டு ஃப்யூச்சரில் இந்த மாதிரி பயோடிகிரேடபிள் நேச்சுரல் நாப்கின்ஸ் வந்து வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. வரும், கண்டிப்பாக வரும், வராமல் இருக்காது. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் முன்னாடி முந்திக்கலாம். அண்ட் பேசிக்காக பார்த்தீங்கன்னா வந்து வாழைத்தண்டை வந்து லைக் ஃபார்மர்ஸ் கிட்டேருந்து அந்த கல்டிவேஷனுக்கு அப்புறம் மொத்தத்தில் வந்து கலெக்ட் பண்ணிடுறாங்க. கலெக்ட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா வந்து இதை கம்ப்ளீட்டாக ஒரு 1 or 2 டேஸ்க்கு வந்து ஒரு மாதிரி போட்டு அப்படியே வந்து ட்ரை பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. ட்ரை பண்ணி முடிச்சுட்டு லேட்டராக பார்த்தீங்கன்னா அந்த மெஷினரிஸ் வந்து இருக்குது. இதுக்கு யூஸ் பண்ணுற மெஷினரி எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியான பயங்கர இது எக்ஸ்பென்சிவான மெஷினரி அப்படிலாம் கிடையாது. ஒரு சாஃப் கட்டர் மாதிரி இருக்குமா என்னன்னு தெரியல. நடுவில் ஒரு பிளேட் வச்சு ரொம்ப சிம்பிளாக காம்ப்ளிகேஷன் இல்லாத மெஷினரி தான் யூஸ் பண்ணுறாங்க. யூஸ் பண்ணிவிட்டு அந்த வாழைத்தண்டு இருக்கு இல்லையா, அதை செப்பரேட்டாக பிரிக்கிறாங்க. பிரிச்சுட்டு அதை நார் நாராக வந்து செப்பரேட் பண்ணி கம்ப்ளீட்டாக எடுத்துக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட ப்ராசஸை அப்புறம் வந்து சன்ட்ரை பண்ணுறாங்க. சன்ட்ரை பண்ணிவிட்டு பவுடர் ஆக்குறது சொல்லுவாங்களே, அம்மா பவுடர் ஆக்கி ஒரு மாதிரி பஞ்சு மாதிரி ஆக்கிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஆக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சு தன்மைக்கு இயல்பாகவே வந்து அப்சார்ப்ஷன் கெப்பாசிட்டி அதிகமாகுது. ஸோ வாழைத்தண்டை வந்து பஞ்சு அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு வந்து சின்ன சின்ன ப்ராசஸ் மூலியமாக வந்து அவங்க கொண்டு வந்து முடிச்சிடுறாங்க. இது எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் கிளென்சிங்ன்றது வந்து கம்பல்சரி ப்ராசஸ். அதை வந்து க்ளீன் பண்ணி முடிக்கிறாங்க. ஸோ க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கா அந்த ட்ரை பண்ணுறாங்களே, சன்ட்ரை பண்ணுறதை வந்து கம்ப்ளீட்டாக இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி ஒரு ஃபோம், ஒரு பஞ்சு ஸ்டேஜுக்கு எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறமேட்டா அதுக்கு வந்து ஒரு ஷேப்பு, ஒரு pressure, as usual sanitary napkin வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவாங்க அதே சேம் பேட்டர்னில் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அண்ட் வந்து இதுக்கு நீங்கள் கேட்கலாம் மேலே யூஸ் பண்ணுற பிளாஸ்டிக்ஸ் எல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மேலே யூஸ் பண்ணுறது எதுவுமே வந்து பிளாஸ்டிக் கிடையாது. எல்லாமே வந்து மரத்துலேருந்து செய்யக்கூடிய பேப்பரி மெட்டீரியலை தான் வந்து செய்கிறாங்க. ஈஸிலி டீகம்போசபிள். டைமே பார்த்தீங்கன்னா இந்த சானிட்டரி நாப்கின்க்கு அவங்க மேக்ஸிமம் கொடுக்குறது 18 மந்த்ஸ்ன்னு நினைக்கிறேன். 18 மந்த்ஸ், 18 மாதத்தில் இது வந்து மண்ணில் டீகம்போஸ் ஆகிடும்னு சொல்கிறாங்க. அப்சார்ப்ஷன் கெப்பாசிட்டியில் டவுட் வருதுன்னா இப்போ நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, லைக் வந்து அது உரியலைன்னா சுற்றி வந்து பரவவே பரவாது. லைக் வந்து அது உரியறதால தான் வந்து சுற்றி இருக்க எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரெட் ஆகுது. லைக் அப்சார்ப்ஷன் கெப்பாசிட்டி வாரியாகவும் நல்லா இருக்குது. இது எல்லாமே கண்டிப்பாக ஃபியூச்சரில் வந்து இன்னும் கூட அப்கிரேட் பண்ணப்படலாமா. ஸோ பேட் கம்ப்ரஸ் பண்ணி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ப்ரொசீஜர் எல்லாம் முடிச்சிட்ட பிறகு யூவியில் ட்ரீட் பண்ணுறாங்க. யூவியில் ட்ரீட் பண்ணி முடிச்சதும் பார்த்தீங்கன்னா வந்து பேக்கிங்க்கு நமக்கு ரெடியாக வருது. ஸோ கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா எப்படி வந்து நார்மலாக ஒரு பேட் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி பண்ணுவாங்களோ அதே தான். இங்கே என்னென்னா வந்து இது பெஸ்ட்டு அது பெஸ்ட் அப்படியெல்லாம் கிடையாது. பிளாஸ்டிக்கை எலிமினேட் பண்ணுறோம், வேஸ்ட்டுலேருந்து ஒரு பெட்டர் ப்ராடக்டை உருவாக்க முடியுது. அது திருப்பி வந்து நம்மளோட நிலத்துக்கு ஒரு ஹசார்டாக மாறாமல் இருக்கணும். அதுதான் வந்து நமக்கு மெயின். ஈஸியாக வந்து டீகம்போஸ் ஆகணும், நமக்கும் நல்லது, நம்ம மண்ணுக்கும் அப்போ தான் வந்து வளத்தை வந்து கொடுக்க முடியும். ஸோ இதில் மட்டும் கிடையாது, நிறைய பேர் வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா வந்து கிளாத்லேயே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் ஹேர்ப்ஸ் இருக்கு இல்லையா, ஹேர்ப்ஸ் எல்லாம் வச்சு அந்த ஹேர்ப்ஸில் வந்து சானிட்டரி நாப்கின் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து போயிட்டுருக்கு. ஸோ ஓவராலாக வந்து ப்ராஃபிட் கால்குலேஷன் அவங்களுக்கு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி சொல்லிடுறேன். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, தோராயமாக ஒரு ஸ்டெம், அதாவது வந்து ஒரு முழு வாழைத்தண்டுலேருந்து 3000 பேட்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ இது வந்து ப்ராக்டிக்கலாக சாத்வி செஞ்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நமக்கு வந்து இந்த தகவல் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒர்க்கிங் லேபர் இதை பற்றி எல்லாம் நான் இதில் எதுவும் டிஸ்கஸ் பண்ணலை. காரணம் என்னென்னா, இது இன்னும் வந்து பயங்கரமாலாம் எமர்ஜ் ஆகலை, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா அவங்க இன்னைக்கு வந்து ரேட் கொஞ்சம் கூட விற்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது எனக்கு. பட் இருந்தாலும் நம்மளால் நம்ம இன்னைக்கு மார்க்கெட்டில் ஒரு பேடு 10 ரூபான்னு நம்ம வாங்குறோம் இல்லையா, ஒரு சிங்கிள் பேடை, அந்த ரேட்டையே வந்து நம்மளால் பீட் பண்ண முடியும் நம்மளோட சோர்சஸை நம்ம வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணோம்னா. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஹெல்த்தி அண்ட் வெல்த்தியான ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியாக இது இன்றைக்கி இப்போ ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஃப்யூச்சரில் உங்களால் வந்து பூம் பண்ண முடியும். அண்ட் விவசாயிகளுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும், மண்ணுக்கும் நல்லது, பெண்ணுக்கும் நல்லது. ஹோப் உங்களுக்கு ஒரு குட்டி ஸ்பார்க் வந்து கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன் இதன் மூலயமா. இன்னொரு நல்ல வீடியோவில் நம்ம வந்து நெக்ஸ்ட் வீக் மீட் பண்ணலாம். Until then take care, bye bye bye.